الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم، طوبى لهم وحسن مآب.
إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فاعبد ربك حتى يأتيك اليقين. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக மார்க்கத்தினை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கிறோம். எல்லாமல்ல இறைவனின் நல்லடியார்களே, முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக தொடர்ந்து மார்க்க செய்திகளையும் முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணித்த நல்லடியார்களுடைய வரலாற்று நிகழ்வுகளையும் நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய சஹாபியினுடைய பெயர் குபைப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை பற்றி தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த குபைப் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக கடைபிடித்து இஸ்லாத்திற்காக வேண்டி பல்வேறு விதமான தியாகங்களை புரிந்து கொண்டார். எப்பேற்பட்ட தியாகங்கள் என்றால், போர்க்களங்களில் குதிப்பது மட்டுமல்லாமல் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி எதிர்நாட்டில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை உளவு பார்த்து இஸ்லாத்திற்கு எதிராக எந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்கிற மிக கடுமையான ஒரு வேலையாக இருக்கிற உளவு பார்த்தல் என்கிற ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய ஒரு மனிதராகவும் இந்த குபைப் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த குபைப் ரலியல்லாஹு அவர்களை ஆசிம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியினுடைய தலைமையில குபைப் ரலியல்லாஹு அவர்கள் உட்பட ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழுவை மக்காவிற்கு உளவு பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில, அங்க நடக்கக்கூடிய தகவல்களை சேகரித்துக் கொண்டு வர வேண்டும் என்கிற அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புகிறார்கள். அந்த அடிப்படையில உளவு பார்ப்பதற்காக வேண்டி இந்த படைப்பிரிவு புறப்பட்டு செல்கிறது. இவர்கள் வருகிற செய்திகளை எப்படியோ அறிந்து கொண்ட அந்த மக்கத்தில் இருக்கக்கூடிய, அதற்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மக்கள் இந்த பிரிவை விட்டுவிடக்கூடாது, கொன்றுவிட வேண்டும் என்கிற அடிப்படையில் 100க்கும் அதிகமான அம்பு எய்யக்கூடிய வீரர்களோடு அவர்கள் இவர்களை பின்தொடர்ந்து இவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அறிந்து கொண்டு வருகிறார்கள். மக்காவுக்கும் உஸ்பா என்று சொல்லக்கூடிய இடத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஹத்தா என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவங்க இருக்கக்கூடிய சமயத்துல இந்த செய்திகளை அந்த எதிரிகள் அறிந்து கொள்கிறார்கள். அப்படி அறிந்து கொண்டதனுடைய விளைவாக அவர்களை கண்காணித்து அவர்களுடைய அடிச்சுவடுகளை எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறாங்க என்கிற தகவல்களை எல்லாம் துப்பு துளவி அவர்கள் இவர்களை வந்தடைகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், இவர்கள் வரக்கூடிய இடத்துல சில பேரித்தம்பழத்தினுடைய கொட்டைகளை பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இது யஸ்ரிப் மதீனாவினுடைய பேரித்தம்பழம், அதனுடைய கொட்டை தான் இது என்பதை அறிந்து கொண்டு இங்கதான் எங்கேயும் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களை அறிந்து கொள்கிறார்கள். அப்படி அறிந்து கொண்ட இவங்கெல்லாம் இவங்க துரத்திட்டு வராங்க அப்படிங்கிற செய்தியை அறிந்து கொண்ட இந்த 10 பேர் கொண்ட சஹாபாக்களுடைய அந்த குழு அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயரமான பகுதியிலே போய் மறைந்து கொள்கிறார்கள். இவர்கள் செல்வதை பார்த்துவிட்ட இந்த எதிரிகள் இவர்களை சுற்றி வளைத்து இவரிடத்துல பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இறங்கி வந்துருங்க, இங்க இறங்கி வந்துட்டீங்கன்னா உங்களை நாங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம், உங்களை அப்படியே நாங்க பாதுகாத்துக் கொள்கிறோம், உங்களுக்கு உங்களுடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறாங்க. ஆனால் இந்த முஷ்ரிக்கீன்களுடைய வாக்குறுதியை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களுடைய வாக்குறுதியை நம்பி நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லி அங்கேயே அவர்களுக்கு எதிராக போராடுகிறார்கள். இங்கிருந்து இந்த முஷ்ரிக்கீன்கள் தொடர்ச்சியாக அம்பேகிறார்கள். அப்படியே கூடிய நிலையில ஆசிம் ரலியல்லாஹு அவர்கள் உட்பட 7 பேர் அந்த 10 பேர் கொண்ட அந்த குழுவில் கொல்லப்படுகிறார்கள். எஞ்சி இருப்பது மூன்றே மூன்று நபர்கள் தான். ஒன்று குபைப் ரலியல்லாஹு அவர்கள், மற்றொன்று ஜெயித் என்று சொல்லக்கூடிய இன்னொரு சஹாபி, இன்னொரு பெயர் சொல்லப்படாத இன்னொரு சஹாபி. 3 பேர் தான் எஞ்சி இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக சுற்றி வளைத்துக் கொண்டு பல நாட்கள் இந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இறங்கி வந்துருங்க, உங்களை நாங்கள் பாதுகாப்போம், உங்களுடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம் அப்படின்னு மீண்டும் சொல்கிறார்கள். இவருடைய பேச்சை நம்பி அந்த 3 சஹாபாக்களும் இறங்கி வராங்க. இப்படி வந்தா அவர்கள் உடனடியாக அவர்களை சங்கிலிகளால் இவர்களுடைய கைகளையும் கால்களையும் கட்டுகிறார்கள். இதை பார்த்த உடனே அந்த 3 பேர்ல ஒரு சஹாபி என்ன பண்றாருன்னா, நீங்க வாக்குறுதியை மீறுறீங்க, இதுவே உங்களுடைய முதல் துரோகம் என்று சொல்கிறார். அப்படி சொல்லக்கூடிய நிலையிலேயே நான் உங்களோடு வர மாட்டேன் என்று அவர்களுக்கு எதிராக இருக்கிறார். இவங்க அடிச்சு உதச்சு பார்க்கிறாங்க, அவரு இவங்களுடைய பேச்சை கேட்கிற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த சஹாபியும் கொன்று விடுகிறார்கள். எஞ்சி இருப்பது 2 பேர் தான், குபைப், ஸைத். இந்த 2 சஹாபாக்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறாங்க. இவர்களை விலங்கிட்டவர்களாக இவர்கள் மக்காவுடைய சந்தைக்கு அழைத்து செல்கிறார்கள். அந்த மக்காவுடைய சந்தையிலே இவர்களை அடிமைகளாக விற்கிறார்கள். அப்படி விற்கக்கூடிய இடத்துலதான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, ஹாரிசா என்று சொல்லக்கூடிய ஹாரிசா இப்னு ஆமீர் என்று சொல்லக்கூடியவர் அந்த ஹாரிசா என்று சொல்லக்கூடிய அந்த குலத்திற்குரிய தலைவராக இருக்கிறார். அவர் பத்ரு போரில் இதே குபைப் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக கொல்லப்படுகிறார். இப்படி கொல்லப்பட்ட அந்த குபைப் ரலியல்லாஹு அவர்கள் தான் தங்களுடைய தலைவரை கொன்றார், அவருக்கு பழிவாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவரை அந்த மக்கள் விலைக்கு பேசி வாங்கி கொள்கிறார்கள். வாங்குவதற்குண்டான நோக்கம் அடிமையாக்கப்பட்டு அவரை வேலை வாங்க வேண்டும் என்பது கிடையாது. மாறாக அவரை கொடூரமான முறையில் சித்திரவாதை செய்து கொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வாங்குகிறார்கள். வாங்கிவிட்டு செல்கிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய அந்த வாங்கிய அந்த நேரம் என்பது ஒரு புனிதமான மாதம். அந்த மாதத்துல கொல்லக்கூடாது என்கிற அடிப்படையில அவர்கள் சில கால தாமதத்தை ஏற்படுத்துகிறார்கள். இந்த முஹர்ரமுடைய மாதம், அந்த மாதத்துல கொல்லப்படக்கூடாது. அதனால என்ன பண்றாங்கன்னா, கொஞ்ச நாள் குபைப் ரலியல்லாஹு அவர்களை கைதியாகவே வைத்திருக்கிறார்கள். அப்படி கைதியாக வைத்திருக்கக்கூடிய சமயத்துல குபைப் ரலியல்லாஹு அவர்களுக்கு நல்லா தெரியும். யோசிச்சு பாருங்க, எப்படியும் இவங்க நம்மளை கொன்றுவாங்க, இவர்கள் நம்மை உயிரோடு விட மாட்டார்கள் என்பது குபைப் ரலியல்லாஹு அவர்களுக்கு நல்ல முறையில் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குபைப் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக வேண்டி, இஸ்லாத்துக்காக வேண்டி சரியான முறையில் கட்டமைக்க வேண்டும், இறைவனுடைய பாதையில் நாம் சரியான முறையில் மௌத்தாக வேண்டும் என்கிற அடிப்படையில், வீர மரணத்தை அடைய வேண்டும் என்கிற அடிப்படையிலும் அவர்கள் அந்த மரணத்திற்கு தயாராகுகிறார்கள். இறைவனை சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறானே, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு. யார் இறைவனை சந்திக்க விரும்புகிறார்களோ அல்லாஹ்வும் அவர்களை சந்திக்க விரும்புகிறான் என்று சொல்கிறார்களே அல்லாஹ்வுடைய தூதர். அதற்கேற்ப குபைப் ரலியல்லாஹு அவர்கள் மரணத்துக்கு ஆயத்தமாகிறார்கள். அவர்கள் அவருடைய மர்ம உறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த முடிகளை சரி செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் இஸ்லாம் கற்றுத்தருகிற அந்த ஒரு ஒழுக்கத்தை, இஸ்லாம் கற்றுத்தருகிற ஒரு உடல் தூய்மையை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஹாரிசாவுடைய கொல்லப்பட்ட ஹாரிசாவுடைய மகளாக இருக்கிற ஜைனப் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் அவருடைய வீட்டில் தான் அங்க கைதியாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த பெண்ணிடத்துல சவர கத்தியை கேட்கிறார்கள். என்னுடைய முடிகளை அகற்றுவதற்காக வேண்டி எனக்கு ஒரு கத்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த பெண்ணும் அவர்களுடைய அந்த நடத்தைகளை பார்த்து நல்ல மனிதர்தான் என்ற அடிப்படையில அவருடைய கையில அந்த கத்தியை கொடுத்து விடுகிறார்கள். இப்படி கொடுத்து கொண்டிருக்கூடிய நேரத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரு சின்ன பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை அப்படியே விளையாட்டு போக்குல இந்த குபைப் ரலியல்லாஹுடைய மடியில போய் அமர்ந்து விடுகிறது. அந்த பெண் திரும்பி பார்த்தா குபைப் ரலியல்லாஹுடைய கையில கத்தி இருக்குது, மடியில அந்த பிள்ளை இருக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளையுடைய கத்தி கழுத்துல கத்தியை வைத்து குபைப் ரலியல்லாஹு அவர்கள் தப்பித்திருக்கலாம். ஆனால் அந்த பெண்ணுடைய அந்த மனம் அவ்வளவு பதபதைக்கிறது. எங்கே குபைப் நம்முடைய பிள்ளையை கொன்று விடுவாரோ, நோயில கத்தி இருக்குது, அவர் நம்முடைய பிள்ளையை கொன்று அவருடைய பழியை தீர்த்துக் கொள்வாரோ என்று அந்த பெண் அஞ்சுகிறாள், நடுங்குகிறாள். அப்படிப்பட்ட சமயத்துல குபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் இந்த பிள்ளையை கொன்றுவேன்னு நினைக்கிறீங்களா? மாறாக நான் அப்படி செய்யக்கூடியவன் கிடையாது. எங்களுக்கு இஸ்லாம் அப்படி கற்றுத்தரவில்லை. இஸ்லாம் போர்க்களத்திற்கு சென்றாலும் அங்கே பெரியவர்களை அதே போன்று பெண்களை குழந்தைகளை கொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எனவே நான் இதை செய்யக்கூடியவன் கிடையாது என்று குபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த பிள்ளையை அந்த பெண்ணிடத்திலேயே திரும்ப ஒப்படைக்கிறார்கள். இப்படி ஒப்படைத்து விட்டு குபைப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பெண்ணிடத்துல இந்த மாதிரி அந்த எல்லா விதமான தன்னுடைய தேவைகளையும் சரி செய்து கொண்டு திரும்ப அந்த கத்தியும் கொடுத்துடுறாங்க. நாள் நெருங்குகிறது. குபைப் அவர்கள் கொல்லப்படுவதற்குரிய அந்த தேதி நெருங்குகிறது. அப்படி நெருங்கக்கூடிய சமயத்தில் அவரை ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் ஹராமுடைய பகுதியில கொல்லக்கூடாது. அப்ப மதீனா அந்த மக்காவுக்கு வெளிப்புறத்துல ஒரு இடத்துல கொண்டு போய் ஊர் மக்கள் எல்லாம் அந்த குலத்தாரெல்லாம் ஒன்று இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே குபைப் ரலியல்லாஹு அவர்களை கொல்வதற்காக வேண்டி அந்த கழிவு மரத்திலே கட்டுகிறார்கள். கட்டி அம்பு எறியக்கூடிய வீரர்கள் பல பேரை கொண்டு அவரை அம்பெய்ய வேண்டும் என்ற அடிப்படையில அவரை கட்டுவதற்காக வேண்டி அழைத்து செல்கிறார்கள். இப்படி கொண்டு போகக்கூடிய நேரத்துல குபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஏதாவது இறுதியா நீங்க ஏதாவது ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை குபைப் ரலியல்லாஹு அவர்கள் அவரிடத்துல வைக்கிறாங்க. நான் 2 ரக்காத் தொழுகை தொழுது கொள்ள வேண்டும், அதுக்கு மட்டும் எனக்கு அனுமதித்தாங்க அப்படின்னு குபைப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார். யோசித்து பாருங்கள், அல்லாஹ் சொல்கிறானே, ஃபஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு உறுதியான மரணம் வருகிற வரை அல்லாஹ்வை வணங்கி வழிபடுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் சரியான முறையில் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே. எல்லா மனிதர்களுக்கும் உண்டான ஒரு விஷயத்தை தான் இறைவன் சொல்கிறான். ஆனால் இன்றைக்கு நல்ல முறையில் திடகாத்திரமாக இருக்கிறோம், நல்ல முறையில் நம்மை சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனுடைய இபாதத்துகளை, இறைவனுடைய வணக்க வழிபாடுகளை, அதிலும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய தொழுகைகளை சரியான முறையில் தொழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நேரத்தில் சரியான முறையில் அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோமா? கடமையான தொழுகைகளை இந்த அளவுக்கு இருக்கிறோம். குபைப் ரலியல்லாஹு அவர்கள் இறுதி இறுதியாக தான் மரணிக்க போகக்கூடிய அந்த சமயத்துல ரெண்டே ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு தேடுகிறார். அல்லாஹ்விடத்தில் தொழுது என்னுடைய சரியான முறையினுடைய வாழ்க்கையில் செய்த தவறுகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு நான் சரியான முறையில் அல்லாஹ்வை சென்றடைய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பாவத்தோடு நான் சென்றுவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் 2 ரக்கா தொழுவதற்கு கேட்கிறாங்க. அவங்களும் அனுமதி கொடுக்கிறார்கள். தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு ரொம்ப விரைவாக, ரொம்ப நேர தாமதம்லாம் இல்லாம சுருக்கமான முறையில அந்த 2 ரக்கா தொழுகை தொழுதுவிட்டு அந்த மக்களிடத்துல சொல்றாங்க, நீங்கள் நான் எப்பொழுதுமே தொழுகை தொழுவேன் என்றால் நிதானமான முறையில ரொம்ப நேரம் எடுத்துதான் தொழுவேன். ஆனால் இந்த முறை நான் தொழக்கூடிய தொழுகைக்கு மாற்றமாக விரைவாக சுருக்கமான முறையில் தொழுதிருக்கிறேன். காரணம் என்னவென்றால், இந்த குபைப் மரணத்திற்கு அஞ்சுகிறார், மரணத்திற்கு பயந்து நேரத்தை ஓட்டுவதற்காக வேண்டி இவர் தொழுகையை நீட்டுகிறார் என்று நீங்கள் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் என்னுடைய தொழுகையை விரைந்து தொழுதேன், சுருக்கி தொழுதேன் என்று சொல்லிவிட்டு இப்ப நீங்க சின்னவனா செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ அந்த கழுகு மரத்துல ஏற்றி அவரை அம்புகளால் அவர் எய்யப்படுகிறார். கடுமையான முறையில் அம்புகள் அவருடைய உடல் முழுக்க துளைக்கிறது. அந்த அம்புகளோடு அந்த கழுத்து அந்த இதை அறுத்து அவரை அப்படியே கீழே போடுறாங்க. உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது, சக்கராத்துடைய நிலையில் இருக்கிறார். அப்படிப்பட்ட சமயத்துல அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான வார்த்தை, நாங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த தியாகத்தை இறைவா எங்களுடைய தூதருக்கு நீ எடுத்து வைத்து விடு, எங்களுடைய தூதருக்கு நீ எடுத்து சொல்லிவிடு என்பதுதான் அவருடைய ஒவ்வொரு விதமான செய்திகளாக இருக்கும். அந்த நேரத்துல அந்த கடைசி கடைசியாக சொல்கிறார்கள், அல்லாஹ் இறைவா அஹிஸ்ஹும் அததன், இவர்களுடைய எண்ணிக்கையை நீ எண்ணிக்கொள், யார் யாரெல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்களோ எல்லா மக்களையும் நீ பார்த்துக் கொள் ரப்பே, உன்னுடைய பாதையில் நான் மரணிக்கிறேன். மா உபாலி ஹீன உக்துல் முஸ்லிமன், நான் முஸ்லிமாக இருக்கக்கூடிய நிலையில் கொல்லப்படுவதில் எனக்கு என்னடா பிரச்சனை இருக்கு? ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் முஸ்லிமாக மரணிக்க போகிறேன், முஸ்லிமாக வாழ்ந்தேன், இறைவனுக்காக வாழ்ந்தேன், என்னுடைய மரணமும் முஸ்லிமான மரணமாக நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக மரணிக்க போகிறேன், எனக்கு என்ன பிரச்சனை? ஒன்னும் பிரச்சனை கிடையாது, எந்த விதமான தயக்கமும் கிடையாது என்று தன்னுடைய இறுதி இறுதி வார்த்தைகளாக சொல்லிக் கொண்டு அந்த இடத்துல கிடக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஹாரிசாவுடைய மகன் வந்து அவரிடத்துல கேட்கிறார், இந்த இடத்துல முகமது இருந்தால், முகமதுடைய நிலை எதுவாக இருந்தால் என்னவாக நீங்கள் கருதுவீர்கள் என்று சொல்கிறார் என்று கேட்கிறார். அப்படி கேட்கக்கூடிய சமயத்துல அவர் சொல்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் நல்ல முறையில் நல்ல எந்த விதமான பாதிப்பும் இல்லாத, எந்த விதமான ஒரு கடுமையான நெருக்கடி இல்லாத சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருடைய கால்களில் முள் தைத்து விட்டாலே நாங்கள் கவலைப்படுவோம், அதற்கு கூட நாங்கள் விடமாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இதுக்கு நாங்கள் விட்டுருவோமா என்று அந்த நேரத்தில் அவருக்கு பதிலடியும் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் இறுதி இறுதியாக அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் முஸ்லிமான நிலையில் எந்த விதமான தயக்கமும் பயமும் இல்லாமல், என்னை விட்டுருங்க, எப்படியாவது நான் இனிமேல் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் எந்த விதமான தயக்கமும் அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிக்கப் போகிறோம் என்கிற அடிப்படையில் அவருடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நிலையில அவருடைய மரணம் இறுதி இறுதியாக அமைந்தது என்பதை பார்க்க முடிகிறது. அந்த பெண்மணி சொல்றாங்க, அந்த ஜைனப் பின் ஹாரிசா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி சொல்றாங்க, இந்த ஜெயித் இவர், இந்த குபைப் இவரை போன்ற ஒரு சிறந்த கைதியை நாங்கள் இதற்கு முன்னதாக பார்த்ததே கிடையாது. அவ்வளவு நல்லவர், அவ்வளவு நல்ல முறையில் எந்த விதமான குடைச்சலும் கொடுக்காம சிறந்த ஒரு கைதியாக இருந்தார். இவரை போன்ற ஒரு கைதியை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று பிற்காலத்தில் இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொண்டு சொல்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் அந்த சபையில் இருந்த இன்னொரு நபர் ஸைத் பின் ஆமீர் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நபரும் இருக்கிறார். அந்த எதிரிகளுடைய அந்த நபர்கள்ல அவரும் இருக்கிறார். இந்த குபைப் கொல்லப்படக்கூடிய அந்த எல்லா விதமான நிகழ்வுகளையும் பார்க்கிறார். அப்படி பார்த்துவிட்டு இவரும் ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குமான அடிப்படை காரணமே இந்த குபைப் அன்றைக்கு கொல்லப்பட்ட நேரத்தில் எந்த விதமான கலக்கமும் இல்லாமல், எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் இறைவனுடைய பாதையில் தெளிவான முறையில் அவருடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டதனுடைய அந்த தாக்கம் அவரை மிகப்பெரிய அளவுக்கு உறுத்தலை ஏற்படுத்துகிறது. இறுதி இறுதியாக அவர் சொன்ன வார்த்தையில், இறைவா இவருடைய எண்ணிக்கையை நீ பார்த்துக்கொள், இங்கே நிற்கக்கூடிய எல்லோரையும் நீ கவனித்துக்கொள் என்று சொன்ன அந்த வார்த்தைகள் இருக்கிறதே, அது என்னுடைய உள்ளத்தை பதைபதைக்கிறது. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அன்றைக்கு அவர் சொன்னாரே அந்த வார்த்தை, அதன் மூலமாக அல்லாஹ் என்னை பிடித்து விடுவானோ, என்னை கடுமையான முறையில் தாக்கி விடுவானோ என்ற அச்ச உணர்வு எனக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் அவர்கள் பின்னால் அல்லாஹ்வுடைய நபியல்லாஹ் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தியும் நம்மால் பார்க்க முடியும். அப்ப முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாகவே மரணிக்க வேண்டும் என்கிற வேட்கையில் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இது போன்ற வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். இறுதி வரை அவருடைய அமல்களிலும் அவருடைய செயல்பாடுகளிலும் இஸ்லாத்திற்காக எந்த அளவுக்கு ஒழுக்கமான முறையில அல்லாஹ்வை சந்திக்க போற பரிசுத்தமான முறையில போகணும் என்ற அடிப்படையில் உடல் சுத்தத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். அதே போன்று இறுதி இறுதியாக அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான பாவங்களையும் நான் செய்தவனாக விடக்கூடாது, அந்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு தேடியவனாக செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் 2 ரக்காத்துகளை தொழுகிறார். எந்த அளவுக்கு இஸ்லாத்தை கடைபிடித்திருக்கிறார் என்பதை நாம ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இஸ்லாத்தை கடைபிடிக்கிறோம், எந்த அளவுக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இறைவனுக்காக நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனித்து நம்முடைய வாழ்க்கையில் சரியான முறையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற சம்பவங்கள், படிப்பினைகள் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் அதுதான் என்பதை புரிந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.